குஜராத்தில் நோன்பு வைக்க போகிறாங்க, ரம்ஜான் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு இஸ்லாமியர்கள் இருக்கும் பகுதிகளை புல்டோசரை வச்சு இடித்து அவங்கள எவிக் பண்ணி நடுத்தெருவுக்கு நிறுத்திருக்காங்க. அங்கே இஸ்ரேலில் நேத்தன்யாவை என்ன பண்ணுறான், ரம்ஜான்னு தெரிஞ்சு கரெக்டாக ரம்ஜானில் மசூதி மேலே கொண்டு போடுவான். அதே சிந்தனை, இதுதான் பாசிச சிந்தனை அப்படிங்கிறது. இந்து பண்டிகையில் முன்னாடி ஸ்வீட் கொடுக்கறது, மத்தாப்பு வெடிக்கிறது, அப்புறம் உறவினர்களோட கூடி பேசுறது, சமைச்சு சாப்பிட்றது அப்படின்றத தாண்டி ஒரு அஜெண்டாவாக ஆறாவது ஐட்டமாக சேர்த்துக்கப்பா, யாராச்சும் ஒரு பாயை பிடிச்சி ஹராஸ் பண்ணுப்பா, இல்லை ஒரு இஸ்லாமிய பெண் மேலே Holi சாயத்தை பூசி அவங்கள வந்து பாலியல் ரீதியாக சீண்டலுக்கு உள்ளாக்குப்பா அப்படிங்கிற ஒரு மரபுக்கு இன்னைக்கு கொண்டு வந்திருக்குது பாஜக. h pop அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அது இப்போ h pop அப்படின்னா, இப்போ கே பாப்னா கொரியன் பாப், ஹெச் பாப்னா Hindu pop, Hindu pop music. அந்த பாப் மியூசிக்கை நீங்கள் வந்து எந்த படத்துலையும் கேட்டிருக்க மாட்டீங்க. ஒவ்வொரு இந்துத்துவ முழக்கம் ஸ்லோகன்ஸையும் பாடல்களாக மாற்றிருக்கிறாங்க. அயோத்தியாவையும் மதுரா காசி இதை கனெக்ட் பண்ணி ஒரு ஸ்லோகன் இருக்குது. என்ன ஸ்லோகன் அப்படின்னா, அயோத்தியா ஜாக்கி ஹே மதுரா காஷி பாக்கி ஹேன்னு இருக்கு ஸ்லோகன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அயோத்தியா ஒரு ட்ரெய்லர் தான்டா, மதுராலையும் நாங்கள் காசியில என்ன பண்ண போறோம்னு பாரு, அதுதான்டா மெயின் பிக்சர் அப்படிங்கிறது அந்த ஸ்லோகன். எப்போ 1990களில் வந்து பாப்ரி மஸ்ஜித் இடிக்கும் போது பிரபலப்படுத்தப்பட்டது. ஆனால் இது 1930லேருந்தே வந்து உருவாக்கப்பட்டது இந்த அரசியல். ஆனால் 1990ல் பிரபலப்படுத்தப்பட்டது. ஓடும்போது அந்த போலீஸ்காரன் சொல்கிறான், நீ வந்த அப்படின்னா தடி எடுத்து எல்லா போலீஸ்காரங்களும் உன்னை நடுத்தரில் வச்சு அடிப்போம், வீட்டுக்குள்ளே போயிரு அப்படிங்கிறான். அப்போ இந்த மாதிரியான ஒரு போக்கை, இது ஒரு ஸ்டேட் ஸ்பான்சர்டு வயலன்ஸு. இந்த கலாச்சாரம் அப்படிங்கிறது இந்து பண்டிகைகளை வன்முறை கலாச்சாரமாக மாற்றுறதும் ஸ்டேட் ஸ்பான்சர்டாக இருக்குது. ப்ரூட் சேனல்ல வந்து வீடியோ போட்டிருக்காங்க. அந்த இளைஞர்கள்ட்ட போய் கேட்குறாங்க, எதுக்கு இதை கொண்டாடுறீங்க அப்படின்னா, ஆமாம் அவங்களுக்கு மேலே திணிக்கணும், இன்னைக்கு எங்களுக்கு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, ஒரு 10 இஸ்லாமியர்கள் மேலேயாவது நீ வந்து சாயத்தை பூசணும், அவங்கள ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வைக்கணும். நம்ம தான் பார்க்குறோம்ல, ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வச்சு இது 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 வரைக்கும் ஒரு 20 பேராவது கொல்லப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரியான நிகழ்வுகளை இதை மாஸ் ஸ்கேலில் நடத்துறதுக்காக தான் இந்த கொண்டாட்டங்கள் மாற்றப்படுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
Holi பண்டிகை வந்து இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுது. அது வந்து ஒரு கலர்ஃபுல்லான பண்டிகை. அதில் பின்னாடி இருக்கிற கதையெல்லாம் விட்டுட்டு அது ஒரு இமேஜாக பார்க்கும்போது அதில் இருக்கிற ஒரு ஹாப்பினஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியும்.
ம்
அப்படியாப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கும்போது Uttar Pradesh த்தில் மசூதிகளெல்லாம் தார்பாய்களை போட்டு மூடுவது, அது மாதிரியான விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு.
ம்
இன்னும் இந்த Holi பண்டிகை வந்து கொண்டாடப்பட்டுருக்கு. அதனுடைய வீடியோக்கள்லாம் இப்போ தொடர்ந்து வந்துட்டுருக்கு. நம்ம ட்விட்டரில் போய் பார்க்கலாம். மசூதிகள் முன்னாடி நின்று அராஜகம் செய்வது, இடிப்பது, மண் வாரி அடிப்பது, கல் வீசுவது, இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. ஆனால் இதில் ஒரு சோகமான நிகழ்வுனா, இது வந்து ஒரு நோன்பு மாதம், அவர்கள் ரம்ஜானை நோக்கி அவர்கள் போயிட்டுருக்கிற மாதத்தில் அவங்க அந்த டைமிங் வந்து ரொம்ப முக்கியம்.
ம் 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 ம்
இப்போ 12.8, 4.3 அது மாதிரி ஒரு மில்லி செகண்டில் தான் அவங்க வந்து எல்லாத்தையுமே பார்ப்பாங்க.
ம்
ஆனால் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை அந்த தொழுகையை வந்து முஸ்லீம்களே வந்து தள்ளி வச்சிருக்காங்க.
ம் ம்
நம்ம இந்த டைமில் பண்ணோன்னா அங்கே Holi கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு, அதை நம்ம தள்ளி நம்ம தொழுகை நடத்துவோம் அப்படின்றது அது நம்ம ஒரு சோகமான இதுவாக தான் நம்மளால் பார்க்க முடியுது.
ம்
எப்படி பார்க்குறீங்க இதை?
இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்குறது, இந்த செய்தியை கேட்குறது தான் மிக அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியுது ஒழிய, நீங்கள் தொடர்ந்து கடைசி ஒரு மாதமாக ரம்ஜான் ஆரம்பிச்சதுலேருந்து என்ன பண்ணிட்டு வராங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது அதோட தொடர்ச்சி அப்படின்னு தெரியும். குஜராத்தில் நோன்பு வைக்க போகிறாங்க, ரம்ஜான் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு இஸ்லாமியர்கள் இருக்கும் பகுதிகளை புல்டோசரை வச்சு இடித்து அவங்கள எவிக் பண்ணி நடுத்தெருவுக்கு நிறுத்திருக்காங்க. பாருங்க, அங்கே இஸ்ரேலில் நேத்தன்யாவை என்ன பண்ணுறான், ரம்ஜான்னு தெரிஞ்சு கரெக்டாக ரம்ஜானில் மசூதி மேலே கொண்டு போடுவான் இஸ்ரேல். அதே சிந்தனை, இதுதான் பாசிச சிந்தனை அப்படிங்கிறது. நீங்கள் இப்போன்னு கிடையாது, இந்துக்களின் எல்லா பிரச்சனையும் எல்லா பண்டிகைகள் அப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த ராம்நவமி ஆகட்டும், தீபாவளி ஆகட்டும், எல்லா பண்டிகைகள் அப்பயும் மசூதி முன்னாடி போய் கலவரம் பண்ணுறது, பிரச்சனை பண்ணுறது அப்படிங்கிறத அவங்க வந்து ஒரு நிகழ்ச்சியாகவே அந்த என்னமோ அந்த செலிப்ரேஷனில் ஒரு அங்கமாகவே இன்றைக்கி வந்து பாஜக மாற்றி இருக்குது. அதாவது இவங்க வந்து இஸ்லாமியர்களை இழிவுபடுத்துகிறாங்கன்றது ஒரு இஸ்லாமியர்களை இழிவுபடுத்துகிறாங்க, ஒடுக்குறாங்க அப்படிங்கிறது பெரிய பிரச்சனை. அதில் இன்னொரு சின்ன பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க இந்து பண்டிகையிலையும் இழிவுபடுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்து பண்டிகையில் முன்னாடி ஸ்வீட் கொடுக்கறது, மத்தாப்பு அடிக்கிறது, அப்புறம் உறவினர்களோட கூடி பேசுறது, சமைச்சு சாப்பிட்றது அப்படின்றத தாண்டி ஒரு அஜெண்டாவாக ஆறாவது ஐட்டமாக சேர்த்துக்கப்பா, யாராச்சும் ஒரு பாயை பிடிச்சி ஹராஸ் பண்ணுப்பா, இல்லை ஒரு இஸ்லாமிய பெண் மேலே Holi சாயத்தை பூசி அவங்கள வந்து பாலியல் ரீதியாக சீண்டலுக்கு உள்ளாக்குப்பா அப்படிங்கிற ஒரு மரபுக்கு இன்னைக்கு கொண்டு வந்திருக்குது பாஜக. இது எவ்வளோ கேவலமானது அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். இது என்னமோ எப்படி சித்தரிக்கிறாங்க அப்படின்னா, மதவாத சிந்தனை நாட்டில் இருக்குது, அதுக்கு ரியாக்ஷனாக இளைஞர்கள் வந்து அப்படியே போகிற போக்கில் வந்து அவங்களோட வக்கர சிந்தனைகளோ இல்லை அவங்களுக்கு இருக்கிற மதவாத தீவிர சிந்தனைகளோ இதை தூண்டுது, இளைஞர்கள் போகிற போக்கில் ஒரு வெறியில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் குருணால் புரோஹித் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிஞர் வந்து, அறிஞரில் அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, ஒரு ரிசர்ச்சரும் கூட, அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, h pop அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அது இப்போ h pop அப்படின்னா, இப்போ கே பாப்னா கொரியன் பாப், ஹெச் பாப்னா Hindu pop, Hindu pop music. அந்த பாப் மியூசிக்கை நீங்கள் வந்து எந்த படத்துலையும் கேட்டிருக்க மாட்டீங்க. நீங்கள் வந்து சிடி கடையில் அப்பப்பெல்லாம் வாங்க முடியாது, இங்கே உங்களுக்கு தெரியவே தெரியாது. மேபி ஸ்பாட்டிஃபைல ஒன்று ரெண்டு இருக்கலாம். ஆனால் யூடியூப்பில் போனீங்கன்னா நிறையா இருக்கும். என்ன அப்படின்னா, இந்த மெயின் ஸ்ட்ரீமில் இல்லாத, நம்ம தான் மெயின் ஸ்ட்ரீம்னு சொல்லிக்கிறோம், ஆனால் வட இந்தியாவில் இந்த மெயின் ஸ்ட்ரீமில் இல்லாத மியூசிக்கை கேட்குறவங்க தான் ஜாஸ்தி. சினிமா பாடல்களை காட்டிலும் இந்த மாதிரி லோக்கலி ப்ரொடியூஸ் பண்ணுற மியூசிக்கை நிறைய கேட்பாங்க. இப்போ நம்ம சென்னையிலே தெரியும்ல, சென்னையில் இப்போ நீங்கள் வந்து வியாசர்பாடி ஏரியாக்கெலாம் போனீங்க அப்படின்னா முன்னாடியிலேருந்தே, இப்போன்னு கிடையாது, நீங்கள் 80s 90ஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா சினிமா பாடல்கள் எந்த அளவுக்கு ஓடுதோ அதே அளவுக்கு கேசட்டில் கானா பாடல்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். அதே போல் தான் வட இந்தியாவில் இப்போ நம்ம கானா பாடல்களில் ஓரளவுக்கு இங்கே வந்து காஸ்ட்லெஸ் கலெக்டிவ் ஆகட்டும், இல்லை பல முன்னெடுப்புகள் வந்து ஜனநாயகத்தை போட்டுறது, அம்பேத்கரை போட்டுறது, பெரியாரை போட்டுறது, கால் மார்க்ஸை போட்டுறது அப்படின்ற மாதிரியான பாடல்கள் வைக்கிறோம். இல்லை இங்கே வாழ்ந்த தலைவர்களை அந்தந்த லோக்கல் லீடர்ஸை போட்டுற மாதிரி வச்சுருக்கிறோம். அவங்க அதை ஃபுல்லாக அந்த மார்க்கெட்டை ஃபுல்லாக கேப்சர் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு இந்துத்துவ முழக்கம் ஸ்லோகன்ஸையும் பாடல்களாக மாற்றிருக்கிறாங்க. அயோத்தியாவையும் மதுரா காசி இதை கனெக்ட் பண்ணி ஒரு ஸ்லோகன் இருக்கு. என்ன ஸ்லோகன் அப்படின்னா, அயோத்தியா ஜாக்கி ஹே மதுரா காஷி பாக்கி ஹேன்னு இருக்கு ஸ்லோகன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அயோத்தியா ஒரு ட்ரெய்லர் தான்டா, மதுராலையும் நாங்கள் காசியில என்ன பண்ண போறோம்னு பாரு, அதுதான்டா மெயின் பிக்சர் அப்படிங்கிறத அந்த ஸ்லோகன். எப்போ 1990களில் வந்து பாப்ரி மஸ்ஜித் இடிக்கும் போது பிரபலப்படுத்தப்பட்டது. ஆனால் இது 1930லேருந்தே வந்து உருவாக்கப்பட்டது இந்த அரசியல். ஆனால் 1990ல் பிரபலப்படுத்தப்பட்டது. 2014 இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அரசுக்கிட்ட இருக்கிற பணம் அதிகாரம் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சிங்கர்ஸ் இந்த மாதிரி இந்த நீங்கள் ஆட்டோலாம் பார்த்துருப்பீங்க, வட இந்திய ஆட்டோவில் EDM music போட்டு கலர் கலராக லைட்டை போட்டு அந்த பாடுறவங்க வந்து ஒரு ப்ராப்பராக கூட பாட மாட்டாங்க, ஏதோ கத்திக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஃபுல்லாக மியூசிக்கை போட்டு பயங்கரமாக பில்டப் ஏற்றிருப்பாங்க. அந்த மாதிரி சிங்கர்ஸை கூப்பிட்டு வந்து, ஆயிரக்கணக்கான சிங்கர்ஸை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி பண்டிகைகளுக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிரான பாடல்களை உருவாக்குறது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற RSS, Bajrang Dal இவங்கெல்லாம் காசு எப்படி காசை திரட்டி பெரிய பெரிய ஸ்பீக்கர்ஸை வாங்கி கொண்டு போய் மசூதி முன்னாடி வச்சு இந்த பாடல்களை போட வைக்கிறது.
இல்லை, அது ஒரு டிஜே நிகழ்ச்சி மாதிரி தான் இருக்குது. கலர் கலராக லைட்டு போட்டு பெரிய பெரிய ஸ்பீக்கர் வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்
அந்த வீடியோக்கெல்லாம் ஷார்ட்ஸில் பார்க்க முடியுது.
ஆமாம், பார்க்க முடியுது. இது வந்து தானா இளைஞர்கள் செய்வது கிடையாது.
ஓகே,
அந்த குருணால் புரோஹித்தோட அந்த புத்தகத்தை வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது ரொம்ப பிளான் பண்ணி எந்த அளவுக்கு அவங்க ஷார்ப்பாக இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு இந்த மாதிரியான சிந்தனையை கொண்ட ஒருத்தர், அவர் பொண்ணு, அவரே ஒரு நாட்டுப்புற பாடகர், அவர் பொண்ணை ஒரு நாள் கொண்டு போய் பாட வைக்கிறார் ஸ்டுடியோவில். பாட வச்சுட்டு என்ன பண்ணுறாரு, அந்த ஸ்டுடியோவில் அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அவங்க அப்பாவுக்கு பாருங்கள் ரெக்கார்டிங் முடிச்சாச்சு, சாம்பிளிங்லாம் பண்ணிட்டேன், பார்த்துட்டு ஓகே பண்ணிங்கன்னா ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை எல்லா போல் ஆர்வம் உள்ள அப்பாக்களும் பண்ணுற மாதிரி அந்தால என்ன பண்ணுறாரு, எடுத்து தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் போட்டு என் பொண்ணு பாடிருக்கா எப்படி இருக்குன்னு பாருங்கண்ணான்னு சொல்கிறாரு, முந்திரி கொட்டை மாதிரி சொல்லிட்டு தூங்கிடுறாரு. அடுத்த நாள் காலையில் எழுந்துச்சு பார்த்தா அந்த ஆடியோ வந்து லட்சக்கணக்கான பேர் கேட்குற மாதிரி இன்டர்நெட் ஃபுல்லாக பரவிடுச்சு. எப்படி ரிலீஸ் ஆகாத பாட்டு. ஏன்? ஏன்னா அந்த குரூப்பில் சங்கி பயலுக்கு இருந்திருக்கானுங்க. இவரே ஒரு சங்கி தான், ஆனால் இவர் நிறுவனமயப்படுத்தப்பட்ட சங்கி இல்லை. அங்கே நிறுவனமயப்படுத்தப்பட்ட சங்கி இருந்திருக்கான். அவன் இதான் ஆப்பர்ச்சுனிட்டின்னு கேப்சர் பண்ணிட்டு அவன் நெட்வொர்க் ஃபுல்லாக அமைச்சிருக்கான். அந்த நெட்வொர்க் வந்து 3 நாளில் அந்த பொண்ணை வந்து வட இந்தியா ஃபுல்லாக ஒரு இசை ஸ்டாராக மாற்றிருக்கு.
ஸ்டாராமா
அப்போ எந்த அளவுக்கு அவங்க தீவிரமாக, அதாவது அவங்க பிளான் பண்ணி இதை பண்ணுறாங்க அப்படின்றது ஒன்று, அந்த பிளான் பண்ணி பண்ணுறதை தாண்டி நம்மளுக்கு சாதகமாக களத்தில் ஏதாவது ஒன்று உருவானா டக்குன்னு போய் அதை எடுத்துகிட்டு வந்து அதை பிரபலப்படுத்துறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். நம்மளுக்கு ஆதரவாக படம் எடுக்கிறவங்களையோ இல்லை பாடல் செய்கிறவங்களையோ அந்த அளவுக்கு நம்ம இயக்கத்தவர்களும் இல்லை அரசியல் கட்சிகளும் இல்லை அரசாங்கமே கூட ஆதரிக்குதா அப்படின்னு கேட்டால் சந்தேகம் தான். ஆனால் அதை அவர்கள் செய்கிறார்கள். அப்போ அந்த கண்டெக்ஸ்டில் தான் இப்போ வந்து நம்ம ஊரில் அட்லீஸ்ட் வந்து நம்ம கவுண்டர் ஆக்ஷன்ஸாக சிலதை பண்ணுறோம். ஒன்று மேலே RSS ஊர்வலம் போகுது அப்படின்னு சொல்லும்போது தோழர் திரும்ப என்ன சொன்னார்னா, எத்தனை 11 டிஸ்ட்ரிக்ட்லையோ 12 டிஸ்ட்ரிக்ட்ல நீ RSS வந்து அக்டோபர் 2 ஊர்வலம் போனால் எல்லா இடத்துலையும் விசிகா ஊர்வலம் போகும்னு சொன்னார். இதை பார்த்து பயந்த கோர்ட் என்ன பண்ணுச்சுன்னா, டே ரெண்டுக்குமே தடடா அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ அந்த மாதிரி கவுண்டர் ஆக்ஷன்ஸ் பண்ணுறதுக்கு அங்கே ஆட்கள் இல்லை இப்போதைக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இத்தனைக்கு சமாஜ்வாதி பார்ட்டிலாம் அந்த sambhal துப்பாக்கி சூடப்ப களத்தில் இறங்கி போலீஸோடவே மோதினாங்க அவங்க. ஆனால் அவங்க மேலேயும் கேஸ் போட்டு எல்லாரும் இன்றைக்கி வந்து ஜெயிலில் இருக்கிறாங்க சமாஜ்வாதி பார்ட்டிக்காரங்க. நிறைய இடத்துல இப்போ பிருந்தாகரத்தை அவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க வந்து ஒரு புல்டோசர் முன்னாடி போய் நின்னாங்க. அவங்களுக்கு வந்து வயசாகுது இப்போ, அவங்க இன்னும் இப்போ இளம் பெண் கிடையாது அந்த வயசுலேயே. ஆனால் வந்து கோர்ட் ஆர்டரோடு எடுத்துகிட்டு போயிட்டு புல்டோசர் முன்னாடி நின்று அதை தடுத்து நிறுத்தினாங்க. ஸோ அங்கங்கே நீங்கள் வந்து இந்த மாதிரியான போராட்டங்களை பார்க்க முடியுது இல்லையா? ஆர்கனைஸ்டாக இந்தியா அளவில் ஒரு எதிர் போராட்டம் இல்லை அப்படிங்கிறத எந்த அளவுக்கு அவங்களால யூஸ் பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரம்ஜான் அப்போ சொல்கிறாங்க, தொழுதுகிட்டு இருக்காங்க இஸ்லாமியர்கள். ஒரு இடத்துல இந்த மசூதி ஏற்பட்ட கலவரம் நடக்குது. போலீஸ் என்ன பண்ணுதுன்னா கேஸ் எல்லாத்தையும் 50 இஸ்லாமியர்கள் மேலே போடுது. அந்த sambhal நகரத்தில் இஸ்லாமியர்கள் மேலே கேஸ் போடுது. இஸ்லாமியர்கள் மேலே கேஸ் போட்டுருக்கிறது இல்லாமல் வீட்டில் தொழுதுட்டு இருக்கிற இஸ்லாமிய பெண்களை, ஒரு பொண்ணுக்கு 18 வயசு தாங்க ஆகுது, 18 வயசு இப்போ தான் ஆயிருக்கு, ஒரு 3 மாதத்துக்கு ஆயிருக்கு. போலீஸ் லிஸ்ட்டை பார்த்துருக்கு, ஓ 18 வயசு மேலே இருக்கா, இவன் மேஜர் தான், இவளை போய் அரெஸ்ட் பண்ணான்னு ஒரு பெண் போலீஸ் கூட இல்லாமல் வீட்டுக்குள்ளே பூந்து அவளை போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. எந்த சார்ஜும் சொல்லலை, எந்த காரணங்களும் சொல்லலை. அந்த அந்த வீட்டோட மருமக வந்து பின்னாடியே ஓடி இருக்காங்க. ஏன்னா வீட்டில் வயசானவங்க தான் இருக்கிறாங்க, வேற ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடி இருக்காங்க. ஓடும்போது அந்த போலீஸ்காரன் சொல்கிறான், நீ வந்த அப்படின்னா தடி எடுத்து எல்லா போலீஸ்காரங்களும் உன்னை நடுத்தரில் வச்சு அடிப்போம், வீட்டுக்குள்ளே போயிரு அப்படிங்கிறான். அப்போ இந்த மாதிரியான ஒரு போக்கை, இது ஒரு ஸ்டேட் ஸ்பான்சர்டு வயலன்ஸு. இந்த கலாச்சாரம் அப்படிங்கிறது இந்து பண்டிகைகளை வன்முறை கலாச்சாரமாக மாற்றுறதும் ஸ்டேட் ஸ்பான்சர்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பல எழுத்துல ஆய்வுகளில் வீடியோக்களில் பார்க்குறோம். இன்னைக்கு இந்த வந்த வீடியோக்களில் பாருங்கள், ப்ரூட் சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்காங்க. அந்த இளைஞர்கள்ட்ட போய் கேட்குறாங்க, எதுக்கு இதை கொண்டாடுறீங்க அப்படின்னா, ஆமாம் அவங்களுக்கு மேலே திணிக்கணும், இன்றைக்கி எங்களுக்கு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, ஒரு 10 இஸ்லாமியர்கள் மேலேயாவது நீ வந்து சாயத்தை பூசணும், அவங்கள ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வைக்கணும். நம்ம தான் பார்க்குறோம்ல, ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வச்சு இது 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 வரைக்கும் ஒரு 20 பேராவது கொல்லப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரியான நிகழ்வுகளை இதை மாஸ் ஸ்கேலில் நடத்துறதுக்காக தான் இந்த கொண்டாட்டங்கள் மாற்றப்படுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தாலும், அடுத்த முறை எலெக்ஷன் வரப்போ ஆட்சிக்கு வந்தாலும் இந்த மைண்ட் செட்டை மாற்றுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை திட்டம் வேணும் அப்படிதான் புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது.
கண்டிப்பாக இப்போ நீங்கள் 50 வருஷம் மேலே திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்குது. இருந்தாலும் சமூக ரீதியாக சங்கிகள் வந்து அவங்களோட சிந்தனையை பரப்புறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்கல்ல. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது ஒரு முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இந்த அரசு, அரசாங்கம் கிடையாது. அரசு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜுடிஷியரி இருக்குது, பியூரோக்ரஸி இருக்குது, லெஜிஸ்லேட்டிவ் இருக்குது. இந்த மூணு, அதாவது எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரி, லெஜிஸ்லேட்டிவ் இருக்குது. இந்த லெஜிஸ்லேட்டிவ் அப்படின்னு சட்டம் இயற்றும் அந்த பதவிகளுக்கு தான் நீங்கள் வர போறீங்களோ இல்லையா, மிச்சம் ஜுடிஷியரி நீதித்துறையும் அதிகார வர்க்கத்தையும் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் தாண்டி இந்த ஸ்டேட் அரசுக்குன்னு ஐடியாலஜிக்கல் ஸ்டேட் அப்பரேட்டஸ்ன்னு இருக்கும். அதாவது இந்த ஸ்டேட், இந்த அரசு மக்களிடம் என்ன விதைக்க நினைக்கிறதோ அதை ஐடியாலஜிக்கலாக கொண்டு போகிறதுக்கு எல்லா வேலையும் பார்க்கும். ஏன் தூர்தர்ஷனில் ராமாயணம் போட்டான்? தூர்தர்ஷன் என்ன அன்னைக்கு பாஜக காரன் நடத்திட்டு இருந்தான். ஆனால் தூர்தர்ஷனுங்கிற ஒரு ஸ்டேட் மீடியா ராமாயணத்தை போடுதில்ல. ஏன்னா அன்னைக்கு அரசுக்கு, அது காங்கிரஸ் பிஜேபின்னு கிடையாது, இந்த அரசு கட்டுமானத்துக்கே இந்த இந்துவயப்படுறது தேவையாக இருந்தது. அப்போ காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்த இந்துவயப்பட்ட அதிகாரத்தை ஃபுல்லாத்தையும் எடுக்கிறதுக்கே உங்களுக்கு 10 வருஷம் ஆகும். இதை தாண்டி அம்பேத்கர் சொல்வார் இல்லையா, நம்ம அரசியல் ரீதியாக தான் ஜனநாயகம் வந்துருச்சு, சமூக ரீதியாக இன்னும் ஜனநாயகம் வரலன்னு. சமூக ரீதியாக ஜனநாயகம் வர்றது இருக்கட்டும், இந்த சமூக ரீதியாக சங்கித்தனத்தை வச்சிருக்கான்ல, இதை ஒழிக்கிறது ஒரு 15-20 வருஷம் நம்மளுக்கு ஆயிரும். அதற்காக நீங்கள் பள்ளிகளில் பாடத்திட்டத்திலிருந்து பாடல்கள், கலை, இதுக்கு தகுந்த மாதிரி இலக்கியங்கள் படைப்பது, காமிக்ஸ் படைப்பது எல்லாத்தையும் நீங்கள் மாற்றினா மட்டும்தான் இவங்களால மாற முடியும். இன்றைக்கி இன்ஸ்டாகிராம் எடுத்து பாருங்கள், ஃபிட்னஸ் இன்ஃப்ளூயன்சருங்கிறான். ஆனால் அவன் பூணில் போட்டுக்கிட்டு நான் வந்து காலையில் வந்து தியானம் பண்ணிவிட்டு ஒர்க் அவுட் பண்ணுறேன்றான். அப்போ எல்லா துறையிலையும் அவன் இப்படி வச்சிருக்கும் போது எல்லா துறையிலும் நம்ம செயல்பட்டால் தான் உண்டு இல்லையா? சும்மா ஆட்சி உட்கார வச்சுட்டா அதுவாக வேனிஷ் ஆயிரும்பா அப்படிலாம் நினச்சிக்க முடியாது.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.